2025ல 3 பெரிய பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு, கிரக பெயர்ச்சிகள்.
கண்டிப்பாக. ஆமாம்,
அதுல எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பெயர்ச்சிகள் சாதகமா இருக்கும், எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் பாதகமா இருக்குங்கிறதா கேள்வி.
நீங்கள் சொன்ன மாதிரி குரு, ராகு, கேது, சனி. அவர் சனின்னு எப்பவும் சொல்லக்கூடாது, சனி பகவான். ஏன்னா அவர் ஈஸ்வரன் பெற்ற பேர், அதனால் அவருக்கு மரியாதை கொடுத்துதான் சனி பகவான். இந்த 4 கிரகங்கள் ஆண்டுகோள்கள் என்று சொல்வார்கள். சரியாக ஒரு வருடம் பயிற்சி ஆகக்கூடியவர் குரு பகவான். 1.5 வருடங்கள் பயிற்சி ஆகக்கூடியவங்க ராகு கேது. 2.5 வருடங்கள் பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது அடுத்து வரும் 2025ஆம் வருடம் இந்த 4 கோள்களுமே பயிற்சி ஆகிறது. ரிஷபத்திலிருந்து குரு செல்கிறார் மிதுனத்திற்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் செல்கிறார், மீனராசியிலிருந்து இறங்கு முகமாக கும்பராசிக்கு ராகு பகவான் வருகிறார், கன்னி ராசியிலிருந்து ஏறுமுகமாக சிம்ம ராசிக்கு கேது பகவான் செல்கிறார். இந்த வகையில் இருக்கும் பொழுது இதில் சாதகம் பாதகம் பார்க்கும்போது பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருக்கிற இடமும் சரி பார்க்கும் இடமே நன்மை தான் செய்யும். அந்த வகையில் எப்படி பார்த்தாலுமே குருவுடைய பலன் அடையக்கூடிய ராசிகள் எல்லாவற்றிலையும் முன்னுக்கு வந்துருவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நான் முன்னமே சொன்ன மாதிரி ரிஷப ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள் இவர்கள் எல்லாமே சாதகமான பலன் தான் ஏற்படும். மற்ற கிரகங்கள் எந்த வகையில் இருந்தாலுமே குருவுடைய பார்வையிடனால அது நல்ல ஒரு குரு கடாட்சத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு நன்மை தான் செய்யும். அதே மாதிரி பாதகம் ஏற்பட ராசிகளும் இந்த கடகம், கன்னி, விருச்சிகம், மிதுனம் இது மாதிரி சொல்லக்கூடிய அம்சமாக இருக்கும். சரிசமமாக இருக்கக்கூடிய ராசிகளுமே மேஷம், மகரம், மீனம். இதே தான் முன்னாடி நான் பிரித்து சொல்லியிருக்கேன். இதே தான் எல்லாத்துலையும் வரும். இதில் மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற உண்மையை சொல்லணும். அதுதான் மக்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். நீங்கள் கேட்டதுக்கு இந்த 3 பயிற்சிகளாலும் அதே அந்த ஆண்டுகோள்கள் என்ன சொல்லியிருந்தோ அதே தான் நடக்க போகுது. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுக்குண்டான பரிகாரங்கள் இருக்கிறது. அதை பரிகாரத்தில் அவர் முறைப்படி கவனிக்கணும். பரிகாரம் என்று பெரிசாக ஒன்றும் இல்லை. அந்தந்த ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். இந்த கிரகங்கள் தான் நம்மளை ஆட்சி பண்ணிட்டு வருது. அந்த கிரகங்களுடைய பரிகாரம், அதுங்களுக்கு உண்டான வஸ்திரம் இருக்குது, தானியம் இருக்குது, அதுக்குண்டானங்கள் கிழமைகள் இருக்குது, அதுக்குண்டான தீபம் ஏற்றும் முறை, வழிபடும் முறை அதெல்லாமே இருக்குது. அதெல்லாமே பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த கிரகத்தின் அதி தேவதைகள் இதெல்லாம் வணங்கிட்டு வந்தாலே கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு வரலாம்னு சொல்லிட்டு இந்த 2025 வருஷம் நடக்கக்கூடிய 3 பயிற்சிகளுமே நான் முன்பே சொன்ன மாதிரி அந்த சாதகம் பாதகம் சரிசமமாக இருக்கக்கூடிய ராசிகள் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நீங்கள் என்ன கேட்கணுமோ கேட்கலாம்.
2025ல முக்கியமான பெயர்ச்சினா குரு பெயர்ச்சி.
குரு பயிற்சி தான்.
அது வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறனால மிதுன ராசிக்காரர்களுக்கு, ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவா, குரு போய் உட்காரும் போது அந்த இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாக.
அதுக்காக மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
இதனால் வரைக்குமே அந்த குரு பகவான் வந்து ரிஷபராசி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. சுக்கிரன் வந்து அசுரகுரு, குரு வந்து தேவகுரு. ரெண்டு பேருக்குமே போட்ட போட்டி தான், எப்பயுமே பகை தான் சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட பகை வீட்டில் இருந்தார். புதன் வீடும் வந்து அவருக்கு வந்து நட்புன்னு சொல்றதுக்கு இல்லை, இருந்தாலும் சமமான ஒரு மனப்பக்கம் உள்ள இடமா தான் அமைஞ்சிருக்கு அவருக்கு. அதனால புதன் வீட்டுக்கு போகும்போது ரெண்டும் கெட்டான், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி தான் குணத்தை கொடுப்பார். நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். இதில் நீங்கள் கண்டிப்பாக கேட்டது ஜென்ம ராசியில குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரே வார்த்தையில் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பயமுறுத்தத்துக்காக சொல்ல வரல. வனவாசம் என்றால் நம்ம வீட்டில் இருக்கிறது, வீட்டுக்கு வெளியே போயிட்டு வருவோம், திரும்பி வீட்டுக்கு வந்துடுவோம். வனவாசம் என்றாலே என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ராமர் காட்டுக்கு போனது தான் உதாரணமாக எடுத்துப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டங்கள் அப்படி அல்ல. நீங்கள் திடீர்னு வெளியூருக்கு மாற்றலாக வேலைக்கு போகலாம், வெளிநாடு போகலாம். அப்போ நீங்கள் வீட்டை விட்டு போயிடுறீங்க, அதுவும் ஒரு வனவாசம் தான். அது இல்லாமல் கடல் கடந்து போகிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, இதெல்லாமே வந்து வனவாசத்தை குறிக்கிறது தான். அப்போ ஜென்மகுருவாக இருக்கும்போது உங்களை வந்து இடத்தை மாற்ற வைப்பார், உங்களை வீட்டில இருந்து மாற்ற வச்சிடுவார். ரெண்டாவது, எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாமல் கை கட்டி போட்டாமல் இருக்கும். அதுதான் இந்த ஜென்மகுருடைய தன்மை. அப்போ வந்து என்ன ஆகுனாக்கா, அவங்க முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக அப்போ மிதுனராசிக்காரங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த குரு மாறத்துக்கு முன்னாடியே தன்னுடைய வேலைகளை முயற்சிகளை மேற்கொண்டு அதுக்கே தக்கவாறு மாற்றிக்கொள்ள வேண்டும். ஜோதிடம்ன்றது வழிகாட்டி தான். இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக சொல்லக்கூடிய விஷயம் தான். எப்படி வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்களோ அது மாதிரி ஜோதிட ஆராய்ச்சிகளும் கிரகங்களை வைத்து சொல்லக்கூடிய விசேஷமாக இது ஒரு சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் மிதுன ராசிக்காரங்கள் அந்த ஜென்மத்து ராசியில உட்கார்ந்தா கூட பார்வை பலன் அது முக்கியம் பார்க்கணும் இல்லையா? அப்போ குரு வந்து அங்கே உட்கார்ந்துட்டாருன்னா தன்னுடைய வீட்டில இருந்து 5, 7, 9 பார்ப்பார். அப்போ 5ஆம் இடத்தை பார்க்கும்போது மிதுனராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும், மக்கள் தொடர்புக்கு நடக்கும், வெளிவட்டார பழக்கங்கள் அதிகரிக்கும், தாங்கள் நினைத்த எண்ணங்கள் பலிதமாகும். இதெல்லாம் 5ஆம் இடத்து பலன் கொடுக்கும். 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறவங்க தான் ஒற்றுமை இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும். பங்காளிகள், உறவு, நட்பு உறவு, கூட்டாளிகள் சொல்லுவோம் இல்லையா, பங்குதாரர்கள், பார்ட்னர்ஷிப் சொல்லுவாங்க. அவங்களாம் சேர்ந்து இணைஞ்சு பணியாற்றுவாங்க. அவங்க மூலியமா இதனால வரைக்கும் எதுவுமே நடக்காம இருந்திருந்தா இப்போ நல்லபடியா நடக்கும், நன்மைகள் நடக்கும். 9ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது தந்தையாருடைய உடல்நிலை சரியில்லாமல் தான் ஆரோக்கியம் பெறும். தந்தை வழி உறவுகள் மூலியமா பலப்படும். தந்தை என்ற போது பெரும்பாலும் தந்தை தான் சொத்து. இப்போலாம் அம்மாக்கும் வந்துடுது. அந்த காலத்துல வந்து தந்தையை தான் பூர்வீக சொத்துனாலே தந்தையாருடைய தான் சொல்லுவாங்க. தந்தை தந்தைக்கு அப்போ தாத்தா சொல்லுவாங்க, பாட்டன் சொத்து தகப்பன் சொத்துன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ தந்தையார் 9ஆம் இடத்தை பார்க்கறனால பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனை வந்துடும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். 9ஆம் இடம் பொழுது பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடியது. அது எல்லாமே தேவதாஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ஒரு தெய்வத்தை கண்டுபிடிக்கணும்னா, ஜாதகப்படி தெய்வத்தை கண்டுபிடிக்கணும்னா அந்த 9ஆம் இடத்தை பார்த்து தான் தெய்வத்தை கண்டுபிடிக்கணும். அந்த அதிபதி யாரு, அந்த அதிபதிக்கு உண்டான கிரக தேவதை என்ன, அந்த அதை சொல்லி தான் அதனுடைய உங்களுடைய ஜாதகப்படி இந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வகையில பார்க்கும்போது 9ஆம் இடம் அந்த தேவதாஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கிறனாலையும், இது இல்லாமல் 9ஆம் இடம் வெளிநாட்டு தொடர்பும் உள்ளது. வெளிநாட்டுக்கு அடிக்கடி நிறைய பேர் போயிட்டு வராங்க. இந்த மிதுனராசிக்காரன் சொன்ன ஜென்மகுருன்றது கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக உண்டு. அவங்க அந்த விரும்பிய அந்த இடமாற்றத்தை அவங்க கண்டிப்பாக வரவேற்று ஏற்றுக்கொள்ளணும். இது இல்லாமல் வேண்டுதல் பிரார்த்தனைகள் இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். அது நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும், வேண்டியிருப்பாங்க, பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க, ஆனால் மறந்துருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாமே இப்போ நான் சொல்லும்போது ஞாபகம் வந்திருக்கும். அவங்க அந்த வேண்டுதல் பிரார்த்தனை மிதுனராசியில் பிறந்தவங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன், கடைபிடித்தார்களால் அந்த வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறியுடன் அவங்களுடைய கோரிக்கையும் நிறைவேறும். அதனால இந்த வகையில மிதுனராசிக்காரங்கள் பலனடைவார் போறார் என்று சொல்லி முடிக்கிறேன்.